ஏன்னா போய் இல்லை அப்படிங்கிற வார்த்தையை வந்து இது வரைக்கும் வந்ததே கிடையாது. அவங்க கொடுக்குற ஊக்கம் அது வந்து அவங்க வீடாக பார்க்குறாங்க. அங்கே இருக்கிற மாணவர் மாணவிகளை வந்து அவங்கள வீடாக அவங்க பார்க்க வைக்கிறாங்க. அதான் ஒன்றா நினைக்கிறதுன்னு ஒன்று இருக்கு இல்லையா? இத்தனை வருஷம் ஆனாலும் வந்து எதுக்கோ பண்ணுறோம் ஏனோ பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல், நம்மளும் கேட்கறதுக்கு கூச்சமாக இருக்கிற மாதிரி இல்லாமல், இங்கே இருக்கிற மாணவர்கள் மாணவிகள் வந்து ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட்லேயும் அந்தந்த ஹெச்ஓடி கிட்ட இருந்து பேர் வாங்கியிருக்காங்க. அவுட்ஸ்டாண்டிங் ஸ்டூடெண்ட்ஸாக, பெஸ்ட் ஸ்டூடெண்ட்ஸாக, பொட்டன்ஷியல் ஸ்டூடெண்ட்ஸாக இவங்க மறுபடியும் மறுபடியும் வருஷம் வருஷம் அந்த பேர் வாங்குறதுனால நாங்களும் கூச்சமே இல்லாமல் எந்த கதை வேணாலும் எங்கே வேணாலும் போய் வந்து எங்களால் தட்ட முடியுது. இது வந்து விதையில் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு அழகான சாதனை நான் சொல்லுவேன். அதே மாதிரி வந்து முன்னாள் மாணவர்கள், இப்போ முன்னாடி பேசின மாதிரி அலுமினிஸ் ஒரு கிட்டத்தட்ட 3400 பேர் வந்து அகரம் முன்னாள் மாணவர்கள் தான் கிட்டத்தட்ட இப்போ அகரம் முன்னெடுத்துட்டு போகிறது. அவங்களும் வாலண்டியர்ஸும் இல்லாமல் வந்து இதை பண்ணியிருக்க முடியாது. அத்தனை அத்தனை புது விஷயங்களும் இது வந்து இது வேண்டாம், இது பண்ணலாம், இது பண்ணலாம் அப்படின்ட்டு அகரமை புதுப்பிக்கிறது வந்து அகரம் முன்னாள் மாணவர்கள் அலுமினைஸும் வந்து தன்னார்வலர்களும். அவங்களோட இன்னும் ஸ்பெஷல் ப்ராஜெக்ட் பார்த்தா வந்து தை அப்படின்னு சொல்லுவேன், வழிகாட்டிகள்னு சொல்லுவேன். ஜவ்வாது மலையில் வந்து மலைப்பகுதிகளை இப்போ நீங்கள் பேசுகிற மாதிரி கேட்ட மாதிரி வந்து அங்கே இருக்கிற மலைப்பகுதிகளில் கிட்டத்தட்ட ஒரு 100 ஸ்கூலில் வந்து ஃபெலோஷிப்பில் வந்து அங்கே டீச்சர்ஸாகவே ஜாயின் பண்ணியிருக்கிறாங்க. முன்னாள் மாணவர்கள் வந்து அங்கே கிட்டத்தட்ட ஒரு 60 பள்ளிகளுக்கு மேலே வந்து மறுபடியும் அதை புதுப்பிச்சு மறுபடியும் அவங்க மாணவர்கள் சேர்க்கையை அதிகரித்து அங்கே வந்து ஒரு வருஷம் 2 வருஷத்துக்கு மேலே அந்த சூழ்நிலை வந்து ரொம்ப வேற மாதிரி. அங்கே வந்து அங்கேயே தங்கணும், அந்த சமூகத்து கூட பழகணும், ஃபோன் வசதிகள் இருக்காது, அங்கே தான் தங்க முடியும், அடிக்கடி வெளியில் வந்துட்டு போக முடியாது. ஒரு ஒரு இது மாதிரி சொன்ன மாதிரி வந்து ஸ்கூலுக்கு வராத பழக்கமே இல்லாதவங்களை வந்து மறுபடியும் பள்ளி படிப்பு கூட்டிகிட்டு வரதுங்கிறது வந்து சாதாரண விஷயமே கிடையாது. அவங்களெல்லாம் கூப்பிட்டு கேட்டிருக்கோம், என்ன எப்படி இதை பண்ணுறீங்க, அகரம் என்ன சொல்லி கொடுத்துருக்கு, அகரம்னா என்ன அப்படின்னு கேட்கும்போது ஒவ்வொருத்தங்க ஒரு ஒரு விஷயம் சொன்னாங்க. அதில் ஒரு தங்கை வந்து அகரம் தான் நான் தான் அகரம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிச்சு. என்ன சொல்ற புரியல அப்படின்னு சொன்ன கேட்கும்போது, இல்லை சூழல் வந்து எல்லாமே ரொம்ப சேலஞ்சிங்காக இருக்கும், எதுவுமே வந்து கிட்டத்தட்ட எதுவுமே சரியா இருக்காது, சுற்றி இருக்கிறது எல்லாமே தப்பாக இருக்கும். பட் எல்லாத்துலேயும் என்ன நடந்தாலும் வந்து எப்படி வந்து ரெசிலியன்ஸோடு இருக்கிறது, எப்படி நம்பிக்கையோடு இருக்கிறது, எப்படி பாசிட்டிவாகவே இருக்கிறது, வாழ்க்கையில் எது பெருசு அப்படிங்கிறத வந்து முடிவு பண்ணிட்டு எது வேணும் அப்படிங்கிறத வந்து தீர்மானிச்சுட்டு அதை நோக்கி மட்டுமே போகணும். எந்த காம்ப்ரமைஸும் பண்ணிக்காம நம்ம நினைச்சதை அடையிறது எப்படி அப்படிங்கிறத வந்து அகரம் சொல்லி கொடுத்துருக்கு. நான் தான் அகரம், அகரம் தான் நான் அப்படிங்கிற மாதிரி சொல்லுச்சு. அது அவ்வளோ அது ஒவ்வொரு மாணவிக்கும் ஒவ்வொரு மாணவனுக்கும் அகரம் இருக்கிற அத்தனை பேருக்கும் வந்து அது ஒரு எடுத்துக்காட்டு மாதிரி இருந்துச்சு அவங்க சொன்ன அந்த வார்த்தை. அது நம்ம லைஃப்லையும் அது ரொம்ப ரொம்ப வேணும் அப்படின்னு நினைக்கிறேன். எந்த பொசிஷன்ல ஆரம்பத்துல இருந்தாலும் சரி, நடுவில் இருந்தாலும் சரி, ஃபேடிங்கான ஒரு கெரியர் கிராஃப்ல வந்து ஒரு ஃபேடு வரும், அந்த டைம்லையும் சரி, நிச்சயமா எல்லாமே வந்து சரியா போகாது. நிறைய விஷயங்கள் வந்து நம்ம எதிர்பார்க்காத மாதிரி போகும். நெகட்டிவிட்டி வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். பட் அந்த டைம்ல பாசிட்டிவான விஷயங்களை மட்டுமே நினைக்கிறது, பாசிட்டிவாக மட்டுமே மட்டுமே பேசுறது. ஏன்னா we can always choose to complain, மற்றவங்களை பற்றி தப்பாக பேசுறதோ, இது சரியில்லை அது சரியில்லைன்னு சொல்றதுக்கோ, இல்லாட்டி எடுத்தோன்ன கான்வர்சேஷனில் முதல் வார்த்தையே வந்து எது எது வந்து தப்பாக நடந்துட்டு இருக்கோ அதை பற்றி ஆரம்பிக்கிறது வந்து நிறைய பேருக்கு வந்து அது பழக்கமாக இருக்கலாம். எல்லாத்தோட வாழ்க்கையிலும் நிறைய கசப்பு இருக்கலாம். பட் அதெல்லாத்தையும் மறந்து நல்லது மட்டுமே பேசுவோம், ஆக்கப்பூர்வமாக மட்டுமே இருப்போம். நம்மளோட ஃப்ரெண்ட்ஸும் சரி, நம்மளோட வளர்ச்சிக்கு மட்டுமே நம்ம வந்து மற்றவங்களுக்கு உதவியாக இருப்போம், நம்மளுக்கு வழிகாட்டியாக இருப்போம் அப்படின்னு அகரம்ல ஒவ்வொரு மாணவியும் இந்த வயசுல நினைக்கிறாங்க அப்படின்னா அவங்க ரொம்ப அழகான சூழல்ல வந்து வளர்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். எனக்கு அப்படி நினைக்கும் போது வந்து அகரம்ல நானும் ஒரு பார்ட்டாக இருக்கேன் அப்படின்னு நினைக்கும் போது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Everybody needs it, everybody needs it in life. ஒரு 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 வாட்டியும் வந்து கசப்பான அனுபவங்கள் வரும்போது வந்து அதை தகர்த்துட்டு பாசிட்டிவாக நினைக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். கார்த்தியும் சொன்ன மாதிரி வந்து எது ஆகணும் அப்படின்னு நம்ம ஏங்கி தவிக்கிறோமோ அதுவாகவே ஆகும், அது நிச்சயமா ஆகும். இது it's a crime to think small, it's a crime to dream small அப்படின்னு நினைக்கிற மாதிரி மைண்ட் வந்து ஒரு ஸ்டியரிங். நம்ம என்ன ஓட்டங்கள் என்னவா இருக்குதோ அதை நோக்கி நிச்சயமா எல்லாமே அதை நோக்கி போகும், அதை நிச்சயமா அடையும். நான் ஏற்கனவே திரும்பி சொல்லியிருக்கேன், ஸ்கூல்லையும் சரி காலேஜ்லையும் சரி, நான் எதுவுமே நான் சாதிச்சது கிடையாது, எதுவுமே நான் பண்ணது கிடையாது. ஒரு 3 வருஷம் கார்மெண்ட் இண்டஸ்ட்ரிக்கு போனேன். அதுவும் வந்து ஒரு சின்ன சலிப்பு தட்டுச்சு, ஒரு சின்ன குடும்ப சூழ்நிலை. திரும்பி ஒரு யூட்டர்ன் எடுத்தேன். நான் படித்த படிப்புக்கும் என்னோட